அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கொண்ட தீர நதி மோகன ரூபசிங்காரன், கொண்ட தீர நதி மோகன ரூபசிங்காரன் எவனே? அகிரண்டு பகிரண்டு சண்ட பிரசண்டனே, ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் படைத்தவன் இந்த காட்டு விரிய அர்ஜுனன்.
ஏய் ஏய்
அப்படி இருக்கும்போது இந்த உலகில் என்னை எதிர்க்க யாராலும் முடியவே முடியாது. யாரெங்கே?
ஐயா ஐயா மகாராஜா மகாராஜா மகாராஜா
வாழ்க வாழ்க. என்னடா காலதாமதம்?
ஐயா, நான் நேரத்தை நேரம் எடுத்தது காரணம் ஐயா.
என்ன வஞ்சி மிஞ்சி ஏ பிஞ்சு ஏ
என் எதிர வந்தாங்க ஒரு வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி நேரா பிடிச்சிட்டு செஞ்சு செஞ்சு பையாருக்கு வெள்ளையாரு பிஞ்சி வாங்கின ஆளுக்கு அஞ்சு, எங்க ரெண்டு பேரும் வாயில மட்டும் மெஞ்சி வீங்க போடுமா ஐயா.
மிஞ்சு ஏய்
ஐயா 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 நெஞ்சி நெஞ்சு ஐயா,
நெஞ்சு நெஞ்சு.
நெஞ்சுதான் ஐயா.
ஏண்டா ஏண்டா காலதாமதம் கேட்டா கட்டுக்கதையை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றாய்.
இதா நான் தான் கொஞ்சம் மறைச்சு சொல்றேன். சரி விடுங்க ஐயா.
ஏண்டா இந்த உலகத்தில் என்னை பற்றி நிறைவாக பேசுகிறார்களா அல்லது குறை கூறி பேசுகிறார்களா?
ஐயா ஏ ஆ ஐயா, உங்களை பத்தி நிறைவா தாங்க பேசுறேங்க, யாரும் குறை கூறி பேசுறேங்க.
குறையே கிடையாது.
ஆமா ஐயா,
மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் பாதுகாத்து கொண்டு வருகிறேன்.
ஆமா ஐயா.
என்ன பேர் இரைச்சல் கேட்கிறது?
அதான் கேட்க பேரு. ஐயா உட்காரு உட்காருங்க உட்காருங்க. போச்சே போச்சே பையெல்லாம் போச்சே. உணவு ஒன்று சொல்ல போறேன் உனக்கு. நாசமா போச்சே
வாரா வருஷத்துக்கு மறைய போய் கட்டா போறோம்.
போச்சே போச்சே பையெல்லாம் போச்சே.
மாவுராஜா மாவுராஜா மாவுராஜா
ஓ, அவர் மாவு ராஜா இல்லப்பா, கூவு ராஜா.
மக்குராஜா மக்குராஜா மக்குராஜா.
ஏய் ஐயோ தெக்கு செத்துவாய் மலத்துவா. டேய் மகாராஜாடா, மக்கு ராஜா மகாராஜா.
மகள், நான் நேரா விஷயத்துக்கு வரேன்.
ஆ நீ அப்படியே தான் வா, அதான் நாங்களே எதிர்பார்க்குறோம்.
ஐயா ஐயா, நான் இட்ட பயிர் எல்லாம் காட்டில் உள்ள மிருகம் எல்லாம் வந்து அழிச்சிடுச்சுங்க.
ஆ ஆ ஆ ஐயா மகாராஜா கேட்டீங்களா?
என்னடா
அவங்க இட்டு பயிரலாம் காட்டுக்கு.
இந்த நாட்டுல இருக்கிற மாதிரி இல்ல.
ஆ டேய்
நான் கிளம்புறேன் பையன்.
நான் ஊரை விட்டா போறேன், நான் போறேன், நான் போறேன்,
அப்பா, டேய் வேணாண்டா, டேய்
குடிமக்களே,
நான் போறேன், நான் போறேன், நான் ஊரை விட்டா போறேன்.
டேய் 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 வேணாண்டாப்பா, டேய் வேணாண்டா. கா கடன்
வையா
ஊரை விட்டு போகாத.
உடன் வாங்கி கட்டி வச்சுறான்டா கம்பெனி.
குடிமக்களே,
எஜமா
ஆ
என்ன குறை உங்களுக்கு? உனக்கு என்ன குறை?
எஜமா, அதான் சொன்னாரே பெரியவர், எங்க பெரியப்பா சொன்னாரு,
இவரு பெரியப்பா.
நான் பெரியவர், நான் பெரிய வேற,
எங்க பெரியப்பா.
ஆமா, அவரது ஒரு திட்டமான வேற.
திட்டமான வேற.
பெரியவரே பெரியவரே, சரிங்க நீங்க சொல்லுங்க.
அதான் எஜமா.
ஐயா மகாராஜா, நாங்கள் இட்ட பயிரெல்லாம் காட்டில் உள்ள மிருகங்களை அனைத்து வந்து அழித்து விட்டதுங்க.
ம்
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
சரி, குடிமக்கள் குறையை தீர்ப்பதுதான் இந்த மன்னனுடைய கடமை.
கடமை கடமை கடமை.
ஆமா, அந்த குறைய குளிர்ந்து மகாராஜா.
பெருங்குடி மக்கள்.
ஆகையால் குடிமக்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் சென்று வேட்டையாட செல்ல போகிறோம்.
ம் ம் அப்படியே மகாராஜா ஆகட்டுங்க.
வீர தீரமூட வேட்டையாட செல்லுவோம்.
ரூபகம் வீர தீரமாக வேட்டைகள் ஆடுவோமே.
வீர தீரமூட வேட்டையாடுவோம்.
புறப்படுங்க புறப்படுங்க. எஜமா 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 எஜமா, பசிக்குது எஜமா, பசி பசி கொடுமை எஜமா, பசி கொடுமை
பசி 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 உயிர போகுது.
பசியா
என்ன வச்சுக்கிறியா?
பசியா பசியா?
பசியா? பசி உங்களுக்கு.
எஜமா.
டேய்
சரி.
அதனால நான் வறட்சி வேற அதிகமா இருக்கின்றது,
நான் வறட்சி.
தண்ணி தண்ணி எங்க
ஏதாவது தண்ணி ஊத்துங்க.
எங்கடா இருக்கு தண்ணி?
அங்கேயாடா
ஏய் தண்ணி இங்கடா மகாராஜா வச்சுக்கிற தண்ணி ஊத்த.
எங்கடா இருக்கு தண்ணி?
மகாராஜனா கோயா அங்கேயே வச்சுக்கிறாரு.
நான் வறட்சி அதிகமாக அதிகமாக தண்ணி ஊற்றி குடிக்கிறது ஏன் திட்டமாக ராவா குடிக்கிறது அது மாதிரியா?
ஏண்டா, அனைவரும் வேட்டையாட போனோம்.
ஆ ஆ
வேட்டையாடி முடிந்து விட்டது.
களைப்புங்க.
இருந்தாலும் களைப்பாக இருக்கின்றார்கள்.
ஆ ஆமாம் ம்
குடிமக்களுக்கு பசி. பசி, உங்கள் பசியை நான் போக்குகிறேன். அதோ பார்த்தாயா, ஆசிரமம் ஒன்று தெரிகிறது.
ஆமாம், அதை தெரிஞ்சு ஆசிரியர் வீடு.
கேமரா தான் தெரியுது.
ஆசிரியர் வீடா?
ஆசிரமம்.
ஆசிரமம் ஆசிரமம்.
அங்கு சென்றால் புசிப்பதற்கு ஏற்பாடு செய்யலாம்.
ஆமா வாங்கடா வாங்கடா வாங்கடா.
புறப்படு.
ஓம் நமச்சிவாயம்.
எஜமா பசிக்குதே எஜமா, பசிக்குதே
குடிமக்களே,
மகாராஜா, ஆசிரமம் வந்து விட்டோம்.
பசிக்குதே.
உண்மைதான்.
ஆமா,
பசி, உங்கள் பசி நான் போக்குகிறேன்.
சரி ஆகட்டும்.
வாடா வாடா வாடா.
ஐயா ஐயா சொல்லுங்க மகாராஜா.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
யாராக இருக்கும்
இன்னும் புரியலையே.
சுவாமி?
யாரப்பா?
ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் படைத்தவன் கார்த்திவரி அர்ஜுனன்.
ஏ அர்ஜுன அர்ஜுன அர்ஜுன.
அப்படியா?
ஆமா, இங்கு எதற்காக வந்திருக்கின்றோம் தெரியுமா?
வந்த நோக்கம் எதற்காக?
குடிமக்கள் ஆயிரம் படை வீரர்களோடு வேட்டையாட வந்தோம். வேட்டையாடி கழித்து விட்டது. இப்பொழுது குடிமக்களுக்கு பசி அதிகரித்து விட்டது. புசிப்பதற்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும்.
ஆமாங்க சாப்பாடுங்க, பசி எடுங்க.
பசியா?
ஆமாங்க
ஆமா ஐயா.
இந்த கானகத்தில வந்து என்னிடத்தில் பசி என்று சொன்னால் புசி என்று கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லையப்பா. நான் எதை கொடுப்பது?
சுவாமி, நீங்கள் இப்படி உரைத்தால் எப்படி?
ஐயா
பசியோடு இருக்கின்றார்கள் குடிமக்கள்.
குளிருது.
குடிமக்கள்
உண்மைதான்.
ஆமா சாமி, சாமி
பசியோடு இருக்கின்றீர்கள், உங்கள் பசியை போக்க வேண்டும். பசியை போக்குகிறேன் போக்குகிறேன், வருத்தப்படாதீர்கள். இப்பொழுதே அந்த காமதேனுவை அழைத்து உங்கள் பசியை போக்குகிறேன்.
ம்,
கண்ணே,
மாறி
மா ஏய்
பெண்ணே, இதை பார்த்தாயா? இவர்களுக்கு பசியா? ஆதலால் இவர்கள் பசியை போக்குவதற்கு நான் காமதேனு வரவழைக்கிறேன்.
சரி,
சென்று இவர்கள் பசியை போக்கு.
அனைவரும் அங்க சாப்பிட்டுங்க.
ஆகட்டும். புறப்படு.
வாங்க வாங்க சாப்பிடு வாங்க வாங்க வாங்க.
ஓ மோர் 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 சாம்பார் சாம்பார் போட சொல்லு, சாம்பார் போட சொல்லு.
ஓ ஓ அடேங்கப்பா. ஓ அப்பாலப்பு.
கேட்டு ஓ என்னப்பா? டே அப்பால பூவா?
போவா அப்பாலப்பா.
இந்திக்காரெல்லாம் எட்டு வச்சு நாங்கள் கூத்தாரம் பாத்தியா? அப்பால பூவா?
அப்பளம்டா அப்பளம்டா.
டேய் அப்பள பூ.
இல்ல
குடிமக்களே, உங்கள் குறை தீர்ந்ததா?
ம்
பசி தீர்ந்து விட்டதா?
தீர்ந்து விட்டது எஜமா. மகாராஜா எஜமா ஒரே குறை தான்,
சரி சரி, வேற என்ன குறை இருக்கிறதா? ஒரே குறை.
எது கேட்டாலும் கொடுக்கண்டா.
அனைத்துமே செய்தாரு, இல்லைன்னு சொல்லல.
ம்
ஏதோ குளிர்த ஏன்னா கோட்டை இருந்தா போறோம்.
ஆ
ம் எப்பா என் ராஜா குளிர் இப்படி கேட்காதா?
அந்த ஞாபகத்திலே இருக்கிறான் பாரு.
பூத்து ப பதினாறு குவார்டர் டிரைவரோடு சேர்த்து பதினேழு குவார்டருக்கு வாங்கி போயிடலாம் தலைவர் ரெண்டா காலைல.
நேரம் பார்த்தாலும் அதுலயே இரு.
குளிர்த்தாங்களே.
சரி, உங்கள் குறை தீர்ந்து விட்டது,
ம் ம்
தீர்ந்து விட்டது எஜமா.
புறப்படலாமா?
அப்புறம்
ஆ புறப்பட.
வேற என்ன வேணும்?
ஐயா இங்க வாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த காமதேனு பஸ்ஸு இவ்வளோ பேருக்கு நம்ம சாப்பாடு போட்டுச்சு. ஏன் இது எங்க இருக்குது? நம்ம நாட்டுக்கு போனோம்னா நம்ம வேலை விட்டு செய்யாம அந்த காமதேனு பஸ் வச்சு நம்ம சாப்பிட்டு கிடக்கலாம்.
நம்ம நாட்டு மக்கள்லாம் பசியில்லாத கிடப்பாங்க.
ஆமாண்டா,
ஆ
இந்த கானகத்தில் இருப்பதை விட நம்
தகுந்த யோசனை,
ஆ நம்ம நாட்டில் நாட்டில் இருந்தா என்ன?
நாட்டில் இருந்தால் சிறப்பாக இருக்குமே.
தகுந்த உபாயம் உரைத்து விட்டீர்கள்.
ஆ
அந்த காமதேனு பசு வரவழைத்து தானே நாம் புசிப்பதற்காக ஏற்பாடு செய்தார்கள்.
உண்மைதான் உண்மைதான்
ஆயிரம் இருக்கு.
அப்படிப்பட்ட காமதேனு பசுவை நம்ம நாட்டில் கொண்டு சென்றால் என்ன?
ஆமாங்க.
சரி
சரி, நீங்க சென்று கேட்டு பாருங்க. ஆ, நீங்க கேளுங்க.
சுவாமி, எங்களுக்கு பசி தீர்ந்து விட்டது,
என்னப்பா பசி ஆறிவிட்டதா?
ம்
பசி ஆறிவிட்டது.
சந்தோஷம், சென்று வாருங்கள். என்ன
சுவாமி, ஒரு விண்ணப்பம்.
ம்
விண்ணப்பமா?
ஆமாம், அது வேறொன்றும் கிடையாது, அந்த காமதேனு பசு எங்களுக்கு வேண்டும்.
அது என்னப்பா? <laughs> நீ சொல்வது எனக்கு சிரிப்பாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறதப்பா.
சுவாமி, ஆமாம் சுவாமி, அந்த காமதேனு பசு எங்களுக்கு
ம் வேணும்.
அப்படியா?
ம்
காமதேனு பசு உங்களுக்கு வேண்டும்.
ஆமா.
அப்பா, அது எனக்கு சொந்தமானது கிடையாது, தேவர்களுக்கு சொந்தமானது.
ம்
அழைத்தால் வரும், வேண்டிய உபசாரணை செய்யும், சென்றுவிடும்.
அதனால கொடுக்க முடியாது. நீங்க
அதை கொடுக்க எனக்கு உரிமை இல்லை,
அப்படி என்றால் அதை கொடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
மகாராஜா உரிமை இல்லையா? கொடுக்க முடியாதா? ஆ இல்லை
கிடையாது.
மகாராஜா வாங்க
ம், டேய் வாங்கடா.
மகாராஜா வாங்க
வாங்க வாங்க.
ஏண்டா?
ஐயா மகாராஜா, இவர் என்ன கேட்கறது, நம்ம கேட்பாங்கிறது?
ஆ
ஏன் நம்மளே பிடிச்சி போனா போச்சு?
அதாடா, ஏண்டா தகுந்த யோசனை உரைத்து விட்டாய். ஏண்டா அந்த காமதேனு பசு எதற்காக அந்த முனிவனை கேட்க வேண்டும்?
நம்ம ஏன் கேட்கறது? அதை போய்
அந்த காமதேனு பசுவை நம்மளே பிடித்து
நான் பிடிச்சிடுறேன்.
நான் மூக்க நான் கையில் பிடிச்சிக்கிறேன்.
நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும். புறப்படு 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 புறப்படு.
காமதேனு வட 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 புட்ரா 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 புட்ரா.
ஐயா, ஏய் ஏண்டா காமதேனு பசு பிடிக்கலான்னு போனா
ஐயோ எஜமா, ஆ முடியல.
ஐயோ மகாராஜா, எங்க
எட்டு எட்டு ஒதுக்குதாடா.
ஐயோ, அது உதைக்கிற உத நம்மளால தாங்க முடியல.
ஊர்லயும் தாங்க எங்க ஊர்ல எவ்வளோ திட்டு மாடு பிடிச்சிருக்கேன் நானு. இவ்வளோ பாது அதே
இதே வேலை
இல்லடா.
வேலை தான்.
ஏண்டா அந்த காமதேனு பசு பிடிக்கலாம் என்று சென்றால் அது எட்டு எட்டு உதைக்கிறது. அது மட்டுமா, என்னுடைய பிள்ளைகளே கொன்று விட்டது.
ஐயோ, உங்க பிள்ளைங்களா?
ஏழு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகளையும் கொன்று விட்டது.
ஆமா, ஏழு பிள்ளைகளை கொன்று விட்டது. ஆகையால் ஏண்டா இத பாருடா, எப்போது என்னுடைய பிள்ளைகளே கொன்றதோ அந்த காமதேனு பசு, இது முனிவன் செய்த சூழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
ஆமா மகாராஜா,
அதனால் அதனால்
ஆகையால் ஆகையால் அந்த முனிவனை சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
எப்போது என்னுடைய மகனையே கொன்றதோ அந்த காமதேனு பசு, எப்பொழுது இவன் சூழ்ச்சி செய்ததனால் தான் இப்படி செய்தது.
பசு
ஆகையால் இந்த முனிவனை சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது.
ஏய்,
சொல்லாதீங்க.
முதல்ல தள்ளு,
போத்தல
இப்ப நித்திர பந்தங்கத்தில்
போட்டு தள்ளு, மேல அவரை
பேசுறதுக்கு நேரம்
இருக்கின்றான்.
தள்ளு, தள்ளு, போட்டு தள்ளு.
இல்ல, பேசுறதுக்கு நேரம் இல்ல, போத்தல.
கண்ணே மாறி மகனே பரசுராமா.